பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டன்சத்திரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கள்ளிமந்தியம், இடையகோட்டை, மார்க்கம்பட்டி, கீரனூர், வாடிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் வந்து பெரிய மணல் திருட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக அதிகாரிகிட்ட பல முறை நாங்கள் முறையிட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அது சம்பந்தமாக இன்றைக்கி வந்து வட்டாட்சியர் அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இதில் போக இந்த மணல் திருட்டில் ஈடுபடுற தங்கச்சாம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகானந்தம், ஓடப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா, அவங்க எல்லாமே இந்த முக்கியமான புள்ளிங்க இந்த மணல் திருட்டுக்கு. இது வந்து முழு முழுமையாக வந்து ஆளுங்கட்சியோட ஆதரவோடு செயல்படுறாங்க. மரம் நடுறோம்ன்ற பேரில் மண் அள்ளிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதை தட்டி கேட்டால் கொலை மிரட்டல் விடுறாங்க. அவங்கள இல்லாமல் பண்ணி போடுவோம், தலையை எடுத்துருவோம், காலை எடுத்துருவோம், குடும்பத்தை அழிச்சிருவோம்னு பெரிய கொலை மிரட்டலும் பெரிய அச்சுறுத்தலாகவும் இருக்குது. அது சந்தமாக அது சம்மந்தமாக வட்டாட்சியர் அவர்கிட்டவங்க சார்பு ஆய்வாளர் அம்பலிக்கையிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
குறித்து நடவடிக்கை எடுக்கணும்.
இது இது நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கிறோம். இது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கை இல்லைன்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
பாரத் மாதா கே.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
போதும், போதும்.